பல்லடம் அருகே அனுப்பட்டி கிராமத்தில் பராமரிப்பு பணிகள் செய்யப்பட்ட தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க அலுவலகம் திறப்பு விழா திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் திறந்து வைத்தார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட அனுப்பட்டி ஊராட்சியில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் கட்டிடம் ரூபாய் இருபத்தொன்பது லட்சம் மதிப்பீட்டில் பராமரிப்பு பணிகள் செய்யப்பட்டு முடிவுற்ற நிலையில் அதன் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. திமுக திருப்பூர் வடக்கு மாவட்ட செயலாளரும் திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் அலுவலக கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இவ்விழாவில் பல்லடம் மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி தலைமை வகித்தார். இந்நிகழ்வில் உடன் திருப்பூர் வடக்கு மாவட்ட துணைச் செயலாளர் பொங்கலூர் ஒன்றிய குழு தலைவர் வக்கீல் குமார், பல்லடம் ஒன்றிய குழுத் தலைவர் தேன்மொழி, பல்லடம் கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளர் சோமசுந்தரம், பொங்கலூர் மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் அசோகன், மாவட்ட அயலக அணி அமைப்பாளர் வைஸ் பழனிசாமி, பல்லடம் மேற்கு ஒன்றிய அவைத் தலைவர் சாமிநாதன், பல்லடம் மேற்கு ஒன்றிய துணைச் செயலாளர் ஆட்டோ குமார், அனுப்பட்டி ஊராட்சித் தலைவர், ஊராட்சி செயலாளர், வங்கி ஊழியர்களும் மற்றும் ஊர் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். விழாவில் முடிவில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை பெறாதவர்கள் உடனே விண்ணப்பிக்குமாறு திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் பெண்களிடம் கேட்டுக் கொண்டார். அவரே அனைத்து பொதுமக்களுக்கும் இனிப்புகளை வழங்கினார்.
இதுதான் மகிழ்ச்சி அம்மா. தளபதி ஆட்சியில் மகிழ்ச்சியா இருக்கிறீங்க. ஆயிரம் ரூபாய் பணம் வருதுதா?
ஐயா கொஞ்சம் ஓரம் வாங்க, இப்படி வாங்க, ஒன்றும் தெரியல.
வராதவங்க எழுதி கொடுங்க. வாங்கி ஏற்கனவே விண்ணப்பம் கொடுத்துருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் இருபது ரூபாய் பரிசு கொடுக்குறாங்க. பரிசு
சாமி எனக்கெல்லாம் வரதில்லைங்க ஆயிரம் ரூபாய்.
கொடுத்துருங்களா? பார்த்து சொல்லுங்க.
ஆமா,
ஐயாயிரம் ரூபாய் கொடுங்கம்மா. கொடுத்து கொடுத்து தலைவர்கிட்ட பேசி இருக்கு. அது என்ன மிஸ்டேக் நடந்திருக்குன்னா, இங்க இருங்க, ஒரு ஒரு மிஸ்டேக் என்னன்னு கேட்டா, இந்த சொந்த பூமி உள்ளவங்க, சொந்த ஊர் உள்ளவங்க,
இலவச காசு வர்றதில்லை சாமி, இலவச காசு வர்றதில்லை. இந்த ஆயிரம் ரூபாய் வர்றதில்லை.
அந்த விஓ கணக்கு எடுத்தப்போ,
லோனுக்கெல்லாம் காசு ரெண்டாயிரம் கொடுக்குறாங்க.
கிராம அதிகாரி கணக்கு எடுத்தப்போ அவசரத்துல சிலதான் அவங்களுக்கு கொடுத்து போயிட்டாரு.
லோனுக்கெல்லாம் காசு ரெண்டாயிரம் கொடுக்குறாங்க. அது வர்றதில்லை, இது வர்றதில்லை சாமி.
அதெல்லாம் மறுபடியும் முறைப்படுத்தி போடணும்னு பேசிட்டு இருக்காங்க. நிச்சயமா உடனே வராது, ஒரு நாலஞ்சு மாசத்துக்குள்ள பரிசோதனை பண்ணி பணம் சேகரிக்கணும். இல்லை
ஆமாங்க.
பணமா எப்படின்னு கேட்டீங்கன்னா, பணம் ஃப்ரீயா கொடுக்குறது. எந்த வருமானத்திலிருந்து எடுத்து கொடுக்கணும்? எதுல வருமானம் வருதோ, நம்ம வீட்டுல ஒரு இது பண்ணாலும் வருமானம் வரும்போது அந்த வருமானத்திலிருந்து எடுத்து கொடுக்கணும். அப்ப அது.